ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொத்துக்கு மேலே சொத்துக்கள் சேர்க்கிறது. அதாவது ஒரு வீடுன்றது நமக்கு, இன்னொரு வீடுன்றது வாடகைக்கு கொடுத்து அந்த வாடகை வருமானங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதே போல் பெரிய சொத்துக்கள், நீங்கள் ஒரு கல்யாண மண்டபம் கட்டுவீங்க, நீங்கள் ஒரு சினிமா தேட்டர் கட்டுவீங்க, இப்போல்லாம் வர காம்ப்ளெக்ஸ் கட்டுவீங்க, பெரிய மால்ஸ் கூட கட்டுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் சொத்துக்கள் பெரிய மிகப்பெரிய ஒரு சொத்துக்களாக மாறணும் அப்படின்னா ஆறாம் பாவம் மிக்க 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 மிக சிறப்பாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் அவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. அதே போல் எட்டாம் பாவம் 2 4 6 10 மிக சிறப்பாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம், பண அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்போ அம்பானி மாதிரி எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, கலாநிதி மாறன் மாதிரி எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆட்கள் இப்படி இவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவ்வளோ பெரிய நிறுவனம் நடத்தி சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எட்டாம் பாவமும் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம், பண அதிர்ஷ்டம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பாவம், அதுக்கு வந்த பாவம், அந்த எட்டாம் பாவ அதிபதி நிறைய இடங்கள்ல வேலை செய்வார்.